ஹலோ கைஸ், ஸோ Baakiyalakshmi இப்போ ரீசெண்டாக ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோபிக்கு நெஞ்சு வலி வந்துடுது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனியா வந்து கோபிக்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி அம்மாவை இப்படி பழி வாங்குறது முதல்ல நிறுத்துங்க, நீங்கள் எப்போ எங்கள் வீட்டை விட்டு போனீங்களோ அதுலேருந்து எங்கள் சந்தோஷம் எல்லாம் போச்சு, இந்த எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் டேடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை அவர் வந்து கார் ஓட்டும் போது ஓட்டிகிட்டே இருக்கும்போது அந்த மெமரிலே வந்துட்டுருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னா அவருக்கு நெஞ்சு வலி வந்துடுது, கோபிக்கு நெஞ்சு வலி வந்துடுது. அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு ராதிகாவுக்கு கால் பண்ணுறாரு. ராதிகா எடுக்கல, ஃபோனை பார்த்துமே அவங்க எடுக்கலை. ஓகேங்களா? இது நெக்ஸ்ட்டு என்னன்னா அவர் வந்து பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாரு. ஓகேங்களா? அது வந்து நைட் டைமாக இருக்கும் என்னவோக்கு. பாக்கியா என்ன நினைக்கிறாங்க, இவர் எதுக்கு கால் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ பாக்கியா எனக்கு தெரிஞ்சு அட்டன் பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன். ஐயோ கோபி பாவங்க நெஞ்சு வலியில் அதை தவிச்சிட்ருக்காரு. யாராச்சும் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஹெல்ப் பண்ணுவாங்க யாராச்சும். Let's see, பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.